திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் அமைந்துள்ள கருணாம்பிகை சமேத அவிநாசியப்பர் கோவிலில் வழிபடுபவர்களுக்கு நினைத்த காரியம் யாவும் உடனே நிறைவேறி வருகிறது. பிரம்மா 100 ஆண்டுகளும் இந்திரனின் யானையான ஐராவதம் 12 ஆண்டுகளும் வழிபட்ட இந்த கோவில் பற்றி தற்போது பார்க்கலாம். விநாசம் என்பதற்கு அழியக்கூடியது என பொருள். அவிநாசி என்பதற்கு அழிவு இல்லாதது என்று பொருள். அழிவு இல்லாத கோவில்தான் கருணாம்பிகை சமேத அவிநாசியப்பர் கோவில். மைசூர் மகாராஜா வம்சத்தை சேர்ந்தவர்கள் அரச பதவி ஏற்கும் போது நேராக காசிக்கு செல்வார்கள். காசியிலிருந்து பூஜை செய்த சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு முதலில் அரண்மனைக்கு செல்ல மாட்டார்கள். அந்த சிவலிங்கத்தை அவிநாசியப்பர் கோவிலில் வைத்து பூஜை செய்த பிறகுதான் அரண்மனைக்கு எடுத்து செல்வார்கள். திறமையான நிர்வாகத்தை நடத்துவதற்கான அருளை இந்த அவிநாசியப்பர் அருளுகிறார். அவிநாசியப்பர் கோவில் குளத்தில் நீந்தி விளையாடிக் கொண்டிருந்த அந்த சிறுவனை பெற்றோர் மற்றும் நண்பர்களின் கண்முன்னே ஒரு முதலை விழுங்கிவிட்டது. இந்த நிகழ்வுக்கு 3 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஊருக்கு வருகை புரிந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனின் பாடல்களை பாடிக்கொண்டு அங்கிருந்த அக்ரஹாரம் உள்ளே நுழைந்தார். அப்போது வேத மந்திரங்கள் முழங்க ஒரு வீட்டில் பூணூல் சடங்கும் அதன் எதிர் வீட்டில் அழுகை குரலும் கேட்டது. 3 ஆண்டுகளுக்கு முன்பு முதலை விழுங்கிய சிறுவனின் பெற்றோரின் குரல்தான் அது. தங்கள் மகன் உயிரோடு இருந்திருந்தால் தங்கள் வீட்டிலும் பூணூல் சடங்கு நடந்திருக்கும் என்றெண்ணி அவர்கள் அழுது கொண்டிருந்தனர். இவர்களின் வேதனையை அறிந்த சுந்தர நாயனார் அங்கிருந்து நேராக அவிநாசியப்பர் கோவிலுக்கு சென்று பதிகம் பாடி அந்த குழந்தையை உயிரோடு மீட்டுத்தர வேண்டும் என சிவனிடம் வேண்டினார். சுந்தரரின் வேண்டுதலுக்கு செவிமடுத்த இறைவன் அதன்படியே நிகழ அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து அவிநாசியப்பரின் கட்டளைப்படி திருக்குளத்தில் நீர் நிரம்பியது. குளத்தில் இருந்த அந்த முதலையின் வாயிலிருந்து 8 வயது சிறுவன் வெளிப்பட்டான். யமன் வாய்க்குள் சென்றவனை கூட இந்த தலம் மீட்டுத் தரும் என்பது இதன் பொருள். தன்னை வழிபடும் இறையன்பர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பவர் இந்த அவிநாசியப்பர். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் இந்த கோவிலை சுற்றி வலம் வரும்போது சுவற்றில் கை வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டால் பிரச்சனைகள் தீரும். எல்லா தீமைகளும் நீங்கி நவகிரக தோஷங்களும் நீங்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். திருமணத்தடை நீங்கும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவர். ராகு காலத்தில் கருணாம்பாளுக்கு விளக்கேற்றி வழிபடும் போது நாம் நினைத்த காரியம் கைகூடும். எதிரிகள் தொல்லை ஒழியும். நீண்ட ஆயுள் கிடைக்கும். இந்த திருத்தலத்தில் தேள் வழிபாடு புகழ்பெற்றது. விஷப்பூச்சிகளின் கடியில் இருந்து தப்பிக்கவும் அவற்றால் வரும் கனவுகள் மற்றும் பயங்களில் இருந்து விடுபடவும் தேள் வழிபாடு உதவும் என்பது நம்பிக்கை. ஒருமுறை அவிநாசியப்பரை நேரில் வந்து வழிபட்டு செல்லுங்கள். நீண்ட ஆயுளோடு நிம்மதியோடு வாழுங்கள்.